அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் நான் எப்பொழுது கேட்டாலும் எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் இந்த புலக்கண் குழுமத்தினர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலும் குறிப்பாக சதீஷ், கீர்த்தி சதீஷ் இருவரும் யாழ் பல்கலைக்கழக பழைய மாணவர். அவர்கள் இருவரும் மிக இயல்பாக தொண்டாற்றி கொண்டு இருக்கின்றார்கள். எங்கள் மொழிக்கு, எங்கள் இனத்துக்கு, எங்கள் குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் அவர்கள் மிக தேவையான ஒரு ஆளுமைகளாக இருக்கின்றார்கள். இருவருக்கும் முதற்கண் எமது நன்றி. அடுத்து யாழ் பல்கலைக்கழக பழைய மாணவர் சங்கம் தமிழ் பிரிவு, அதாவது பிரித்தானியாவில் தமிழுக்கென ஒரு பிரிவை உருவாக்கி அதை எம்மிடம் தந்திருக்கும் அவர்களுக்கு எமது மனம் வந்த நன்றி. காலத்தின் கட்டாயமாக இது ஒரு தேவை, இந்த தமிழ் மொழிக்கான பிரிவு தேவை என உணர்ந்து அவர்கள் இதை ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள். மிக்க நன்றி. கனியடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இது எங்கள் கவிஞன் கனக சுப்புரத்னம் இயற்றிய கவிதை. எங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும் ஒரு கவிதை. உண்மையில் தமிழை நாங்கள் இங்கு எப்படி கொண்டு செல்கின்றோம்? நாங்கள் தமிழர், தமிழ் மொழி பழையது, தமிழை பற்றி நாங்கள் நிறைய கூறுகின்றோம். ஆனால் இந்த புலம்பெயர் நாடுகளில் உண்மையில் தமிழ் மொழியின் நிலை எப்படி இருக்கின்றது, அதை எப்படி மேம்படுத்தலாம்? இது உண்மையில் எனது எண்ணக்கருவில் உருவான ஒரு விடயம். அப்பொழுது எங்கள் தமிழ் மொழி குழுவினரிடம் கலந்தாலோசித்தோம். அவர்கள் இதற்கு ஒப்புதல் அளித்தார்கள். ஆகவே நாங்கள் இங்கே இன்று இங்கு வரவிருக்கும் கல்வியாளர்கள் மிக மேன்மையானவர்கள். தங்கள் கருத்துக்களை மிக ஆணித்தரமாக கூறக்கூடிய நிலையில் இருப்பவர்கள். இங்கே உரைஞர்களாக கவிஞர், பேராசிரியர், எங்கள் ஈழத்தின் அடையாளமாக திகழும் கவிஞர் சேரன் அவர்களை, சேரன் உருத்திரமூர்த்தி அவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். அடுத்து எங்கள் முனைவர் பேராசிரியர் திருமதி ரீட்டா பட்டிமாகரன், அவர் ஒரு தமிழ் ஆய்வாளர். அவர் மிகவும் ஆய்வு கண்ணோட்டத்தில் இதற்குரிய முடிவுகளை தருவார் என்று நம்புகின்றோம். திருமதி ரீட்டா பட்டிமாகரன் அவர்களையும் இருவரையும் உரையாளர்களாக கொண்டு வந்திருக்கின்றோம். இது தவிர பிரித்தானியாவில் பல்வேறு தளங்களில் இயங்கும் கல்வி குழுக்கள், அந்த குழுக்களிடம் இருந்து சிலரை கொண்டு வந்திருக்கின்றோம். இவர்கள் தங்கள் கருத்துக்களை தங்கள் பட்டறிவு அடிப்படையில் எங்களுக்கு முன்வைப்பார்கள் என்று நினைக்கின்றோம். அது அவர்களின் கருத்து. நாங்கள் எல்லாவற்றையும் உள்வாங்கி இதை ஒரு உண்மையில் ஒரு ஆய்வு நோக்கில், ஒரு தேடல் நோக்கில் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். அடுத்து எங்கள் தாயகத்தில் இருந்து செய்ய போகின்றோம். இந்த தேடல் தொடரும். இந்த தேடலுக்கான முடிவுகளையும் நாங்கள் செயற்படுத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். அதுதான் எங்கள் நிகழ்வின் நோக்கம். இந்த நோக்கத்தை கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக எங்கள் தமிழ் மொழி குழு இருக்கின்றது. இவர்களின் ஆதரவு என்றும் எங்களுக்கு இருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழக பழைய மாணவர் சங்கம் செய்யும், பிரித்தானியாவிலிருந்து செய்யும் நிகழ்வு எப்பொழுதும் ஒரு உன்னதமாக இருக்க வேண்டும் என்ற முனைப்புடன் நாங்கள் செயல்களை ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இனி அவர்களை நாங்கள் அழைத்து வரப்போகின்றோம். உரையாளர்களையும் கருத்துரையாளர்களையும் அழைத்து வரப்போகின்றோம். இவர்கள் சிறந்த கல்வியாளர்கள். அவர்களின் கருத்துக்களை கேட்கப் போகின்றோம். அதற்கு முன் ஒரு சிறு கவிதை ஒன்றை கூறி எனது உரையை முடிக்கப் போகின்றேன். நூறாயிரம் தோள்களின் மீது ஏறி நின்று எனது நிலம் என உரத்துச் சொல்கின்றேன். 7 சமுத்திர வெளிகளை தாண்டி அதன் மேல் எழுகின்ற அலைகளை மீறி அதனை கொண்டு போய் எங்கும் ஒலிக்கிறது காற்று. எனது நிலம், எனது நிலம், எனது நிலத்தின் மொழி தமிழ் மொழி. உண்மையில் இந்த கவிதையை எழுதியவர் எங்கள் அன்புக்குரிய எங்கள் தமிழ் ஈழத்தின் அடையாளமாக திகழும் கவிஞர் சேரன் உருத்திரமூர்த்தி அவர்கள். அவர்களின் கவிதையை கூறி எனது உரையை முடிக்கின்றேன். நாங்கள் அழைத்து வந்திருக்கும் அத்தனை உரையாளர்களுக்கும் எமது நன்றியை கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி கீர்த்திமா, நன்றி.